மஞ்சள், குங்குமம், முல்தானி மெட்டி, பாசி பயிறு பவுடர், சோப்பு பவுடர், கஸ்தூரி மஞ்சள் பவுடர், சேஃப்டி பின், கண்மை, eyebrow pencil, eyeliner, mascara, lip balm, sari pin, கை ஸ்டிக்கர், தலை ஸ்டிக்கர், மருதாணி கோன், பொட்டு, கண்ணாடி வளையல், மெட்டல் வளையல், பிளாஸ்டிக் வளையல் அனைத்தும் விதவிதமா கலர் கலரா.
ராயபுரத்தில் கடை வச்சுருக்காராமே பிரியாணி. அவங்க வந்து கேட்குறாங்க, அவங்களாம் 35 ரூபா ஒத்துக்குவாங்களாம். ஆனால் ஆள் தெரியாது. நீங்கள் வண்ணாரப்பேட்டில் ஆள், நீங்கள் யாருன்னு எங்களுக்கு தெரியலையா, வண்ணாரப்பேட்டை ஆள் அறிமுகப்படுத்தி அவருக்கு யாருன்னு அதனால் அவருக்கு.
எந்த பொருள் எடுத்தாலும் மட்டுமே. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, குழந்தைகளுக்கான விளையாட்டு பொருட்களான toy, London bus, car, van, train, rainbow spring, cube, will அம்பு, துப்பாக்கி, தண்ணீர் துப்பாக்கி, Barbie doll, spinner, camera, cellphone, கிளுகிளுப்பை, bubbles, watch, money purse மற்றும் சீப்பு வகைகள், கர்ச்சீப் வகைகள். எந்த பொருள் எடுத்தாலும் ரூபாய் 20 மட்டுமே, ரூபாய் 20 மட்டுமே, ரூபாய் 20 மட்டுமே. எந்த பொருள் எடுத்தாலும் ரூபாய் 20 மட்டுமே, ரூபாய் 20 மட்டுமே, ரூபாய் 20 மட்டுமே. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, இங்க வந்து பாருங்க. எந்த பொருள் எடுத்தாலும் ரூபாய் 20 மட்டுமே. எங்களிடம் உங்கள் அழகுக்கு அழகு சேர்க்க பாசி கிளிப், கருப்பு clip, gold clip, silver clip, plastic clip, stone clip, ஜோடி clip, colour clip, குஷி clip, hair clip, catch clip, gold chain, silver chain, stone chain, necklace வகைகள், பாசி வகைகள், விதவிதமான தோடுகள், கருப்பு பேண்ட், கலர் பேண்ட், ஒட்டியானம், ஹேர் பின், நெயில் பாலிஷ், 12 கலர் சாந்து, லிப்ஸ்டிக், மஞ்சள், குங்குமம், முல்தானி மெட்டி, பாசி பயிறு பவுடர், சோப்பு பவுடர், கஸ்தூரி மஞ்சள் பவுடர், சேஃப்டி பின், கண்மை, eyebrow pencil, eyeliner, mascara, lip balm, sari pin, கை ஸ்டிக்கர், தலை ஸ்டிக்கர், மருதாணி கோன், பொட்டு, கண்ணாடி வளையல், மெட்டல் வளையல், பிளாஸ்டிக் வளையல் அனைத்தும் விதவிதமா கலர் கலரா. எந்த